கர்த்தருடைய வார்த்தையிலே நம்முடைய இருதயத்தை எப்படி பலப்படுத்துவது என்று தொடர்ந்து கற்றுக்கொண்டு வருகிறோம். அதில் சில சத்தியங்களை வைத்தோம். நாம் புது சிருஷ்டியாக இருக்கிறோம். இந்த உலகத்தில் இருக்கிற பார்க்கிலும் என்னில் இருக்கிறவர் பெரியவர், நான் நீதிமான் என்கிற அந்த உணர்வு உங்களுக்குள்ளே இருக்கும்போது நீங்கள் பாவத்துக்கு நீங்கள் இடமே கொடுக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு அந்த சத்தியத்தை நீங்கள் விளங்கி கொள்ள வேண்டும். அதனால தான் ரோமர் ஆறு பதிமூணுல சொல்லியிருக்கு, நீங்கள் உங்கள் அவயங்களை அணி அநீதியின் ஆயுதங்களாக பாவத்துக்கு ஒப்புக்கொடாமல் உங்கள் மரித்தோரிலிருந்து பிழைத்திருக்கிறவர்களாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்து உங்கள் அவயங்களை நீதிக்குரிய ஆயுதங்களாக தேவனுக்கு ஒப்பு கொடுங்கள். ஏற்கனவே போன வீடியோவில் சொன்னேன். போன அந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு நல்லா புரியும். மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன். நம்முடைய சரீரத்தை ஏற்கனவே நாம் நீதிமான்ங்கிற அறியதுக்கு முன்பாக நம்முடைய கால்கள், நம்முடைய கண்கள் இதையெல்லாம் பாவத்துக்கு ஒப்பு கொடுத்தோம். ஆனால் நமக்கு இப்பொழுது கிறிஸ்து நம்மை காமித்திருக்கிறார். நீ நீதிமான் அந்த உறவு அதை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார், அந்த பட்டத்தை கொடுத்திருக்கிறார். ஆகையால் அந்த பட்டம் உங்களுக்குள்ளே இருக்கும் பொழுது நீங்கள் எங்கு சென்றாலும் ஒரு நான் நீதிமான்கிற அந்த உணர்வு உங்களுக்குள்ளே இருக்குது. உங்களுக்குள்ளே பாவ உணர்வு வருவாது வராது. அதுதான் ஏற்கனவே சொன்னேன், பாவத்துக்கு நான் செத்தவன், கர்த்தருக்குள் நான் பிழைத்திருக்கிறேன் என்று. ஒருவன் ஒரு சரீர பிரகாரமாக இறந்துட்டானா அவன் எதுவுமே செய்ய முடியாது போல நான் பாவத்துக்கு செத்தவன் என்ற அந்த உணர்வு உங்களுக்குள்ளே இருக்கும் பொழுது உங்களுக்கு அந்த பாவ உணர்வே வராது. நீங்கள் அதிகமாக நீதிமான்கிற அந்த எண்ணங்களை நீங்கள் அதிகமாக கொள் கொள்ள வேண்டும். அந்த அவயங்களிலே இன்று ஒரு முக்கியமான ஒரு அவயங்களாக நம்ம பார்ப்போம். ஆவிக்குரியமான அந்த காரியத்தில் நம்முடைய சரீரத்திலே மிக முக்கியமான ஒரு அவயம் என்பது என்ன அப்படின்னா அது நாவு தான். இந்த யாக்கோபு மூணு அதிகாரத்தில் நீங்கள் அதிகமாக ப இந்த நாவை பற்றி நீங்கள் படித்திருப்பீங்க. இந்த நாவானது ஒரு எப்படி ஒரு கப்பல் ஒரு சின்ன சுக்கானை எப்படி திருப்புகிறதோ அதே போல் இந்த நாவு சின்னதான் நம்முடைய சரீரத்தினுடைய எல்லா அவயங்களையும் அது சரியாக செயல்பட்டு வைக்கிறது. ஆனால் நிறைய பேர் நம்ம பழைய பாட்டெலாம் படிச்ச, நீ கண்ணை நீ நீ எப்படி செய்கிறாய், காதை நீ எப்படி, இப்படிலாம் நிறைய இருக்கும். ஆனால் நாவை பற்றி நிறைய பேர் சொல்ல மறுத்து விட்டார்கள். சபையில் இதை பற்றி விளக்குறதே கிடையாது அதிகமாக. அந்த நாவை பற்றி அந்த அந்த நாவு தான் மிக முக்கியமான ஒரு அவயமாக இருக்கிறது. இந்த சரீரத்தை ஆட்கொள்கிறது. இந்த நாவிலிருந்து வருகிற வார்த்தை எப்படி பிறப்பிக்கிறதோ அப்படியே நீ ஆகிறாய். அதுதான் விதை போல. ஆகையால் இந்த நாவை நாம் எப்படி பயன்படுத்த வேண்டும், எதை பேசணும் எதை பேசக்கூடாது என்று போன வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் கற்றும் கற்றுக்கொள்ளும் பொழுது உங்களுடைய மனம் இன்னும் பலப்படும் பாருங்க. இந்த நாவில மிக அற்புதமான ஒரு வசனம் இருக்கு. ஜீவனும் மரணமும் நாவில் அதிகாரத்தில் இருக்கிறது. இந்த பைபிளில் இதே போல வல்லமையான வசனத்தை நீங்கள் எங்கேயும் பார்த்துருக்கவே முடியாது. ஜீவன் இந்த நாவில ஜீவன் இருக்கு, மரணம் இருக்கு. பாருங்க, எவ்வளவு அற்புதமான தேவன் படைத்திருக்கார் பாருங்க. நாவில் அந்த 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 உச்சரிப்பு, அந்த தேவனுடைய வார்த்தை, அந்த மாதிரி நமக்கும் அதை பேச திறனை கொடுத்திருக்கிறார். அது மூலமாகத்தான் நம்முடைய சரீரத்தை கட்டுப்படுத்த முடிகிறது, மற்ற குடும்பத்தையும் கட்டுப்படுத்த முடிகிறது, குடும்பத்துடைய வாழ்க்கையை நாம் பில்ட் பண்ண முடிகிறது, உறவுகளையும் நாம் பில்ட் பண்ண முடிகிறது. எதன் மூலமாக? நம்முடைய நாவின் மூலமாக. தவறான ஒரு வார்த்தை சொல்லியிருந்தால் நம்ம வீட்டுக்கு வருவாங்களா? வரமாட்டாங்க. ஏதாட்டு தப்பு தப்பான வார்த்தை, கெட்ட வார்த்தை பேசினா யாரும் நம்ம கூட ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்களா? இருக்க மாட்டாங்க. அது எவ்வளோ முக்கியம் பாருங்க. அது ரொம்ப நீங்கள் கற்றுக்கொள்ளணும். இந்த நாவின் இந்த அவயங்களை நீங்கள் ஒப்பு கொடுத்து ஒப்பு கொடாமல் தேவ நீதிக்கென்று ஒப்பு கொடுக்கும்போது தேவனுடைய வார்த்தைகளை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். நீங்கள் வாழ்வது பிழை பிழைப்பதும் அழிவதும் உங்கள் நாவில தான் இருக்கு பார்த்துக்காங்க. இதை ஒரு விசுவாசி புரிந்து கொண்டால் என்றால் அவனுடைய வெற்றி வாழ்க்கை நிச்சயமாக பிரகாசிக்கும். நாவை சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா ஊரில் சொல்லுவாங்க, நாவை அடக்கி பேசுப்பா அப்படிம்பாங்க. ஏன்னா நாவானது ஒரு சின்ன காட்டினுடைய தீ எப்படி ஒரு இது பொறி எப்படி பற்றி எரிது போல உங்களுடைய நாவிலிருந்து வரக்கூடிய அந்த தவறான ஒரு வார்த்தை குடும்பமே காலியாயிரும். அந்த மாதிரி சில வார்த்தைகளை பிறப்பிக்கும். அதை தான் சொல்லுது, ஜீவனும் மரணமும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. அந்த நாவில் பயன்படுத்துகிற இதை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். நீதியின் அவயங்களை நாம் கர்த்தருக்கு ஒப்புக் கொடுக்கும் போது எல்லா அவயங்களையும் பார்க்கிலும் நாவிற்கு முக்கியத்துவத்தை கொடுக்க வேண்டும். நாவை நாம் அரு அர்ப்பணித்து விட்டால் நீங்கள் நீங்கள் நாவை உங்களுக்கு நீங்கள் கர்த்தருக்காக அர்ப்பணித்து விடும்போது, நான் இப்படி தான் பேசுவேன், கர்த்தருடைய வார்த்தையை நான் அதிகமாக தியானிப்பேன், பைபிளை படிப்பேன், அதனுடைய வார்த்தையை எடுத்து கர்த்தருடைய வார்த்தையை எடுத்து தினமும் இதைத்தான் நான் சொல்லுவேன் அப்படின்னு நீங்கள் தீர்மானிச்சுன்னு வச்சுங்களேன், நீங்கள் மற்ற அவயங்களை நீங்கள் க அதிகமாக கவனிக்க வேண்டிய அவசியம் இல்லை. கால்கள், கைகள் எல்லாம் இந்த நாவு எப்படி சொல்லுகிறதோ அதே போல தான் அந்த அவயங்கள் எல்லாம் சரி ஆகிறது. நீங்கள் எப்படி சொல்றீங்களோ அதே போல தான் அந்த சரீரம் வேலை செய்கிறது. நாவை கெட்ட சிந்தனை பேச, கெட்டவை சிந்தனை போல நீங்கள் ஆகிவிடுங்க. கெட்ட சிந்தனை பேசுனீங்கன்னா கெட்ட சிந்தனை போல ஆகிவிடுங்க. நல்ல வார்த்தை எடுத்து பேசினால் வெற்றி உங்களுக்குடையது. அல்லேலூயா. தேவனுடைய வார்த்தை எடுத்து நீங்கள் பேசும் பொழுது வெற்றி உங்களுடைய. சில கார்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கா அதெல்லாம் பவர் ஸ்டேரிங்லாம் இப்போ வருது. லைட்டாக அப்படி லைட்டாக அப்படி சும்மா அப்படி தான் சின்னதாக தான் இருக்குது. அவ்வளோ பெரிய வண்டி, அதில் எவ்வளோ பெரிய பெரிய ஆட்கள்லாம் இருக்காங்க. ஆனாலும் அது அழகாக திருப்புது. கப்பல் பாருங்கள் எவ்வளோ பெரிய டன் கொண்டு போகுது. ஆனால் அது சின்ன ஒரு சின்ன சுக்கான் அதை போல் அழகாக திரும்புது. அதே போல் நம்முடைய நாவை அழகாக பயன்படுத்தும் பொழுது நம்முடைய வாழ்க்கையினுடைய எல்லா சார அம்சமும் அழகாக செயல்படும்.
வாழ்க்கையின் திசையை வெற்றி திசையாக மாற்றிவிடும் நம்முடைய நாவு சரியாக திருப்பும் பொழுது. நம்முடைய சரீரத்தின் நீதி அவயங்களை ஒப்புக் கொடுக்க வேண்டும். தேவ வசனம் நமக்கு நாவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது. அதான் மீண்டும் நான் சொன்னேன், யாக்கோபு மூணுல நாவை பற்றி இந்த பைபிளில் முக்கியத்துவம் கொடுக்கிறது. இப்படி பேசணும், இப்படி பேசக்கூடாது என்று. அதுதான் தெள்ள தெளிவாக நீங்கள் அதை க ரொம்ப கற்றுக்கொள்ள வேண்டும். சரியாக பேசக்கூடிய திறனை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். பேசுறதுக்கே நல்ல எப்படி பேசுறதுக்கே ஒரு கோர்ஸ் இருக்குது. சில இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்படி பேசணும், மேடையில் நின்னா எப்படி பேசணும், பொது இடங்களில் நின்னா எப்படி பேசணும், ஃப்ரெண்ட்ஸ் கூட நின்னா எப்படி பேசணும், தாய் தாப்பன் கூட நின்னா எப்படி, இதுக்கெல்லாம் கோர்ஸே இருக்குங்க. அந்த அளவுக்கு இந்த வார்த்தையை முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. எதை பேசணும் எதை பேசக்கூடாது. அப்படி பேசும்பொழுது தான் உங்களுடைய வாழ்க்கை பில்டாகும், உங்களுடைய வாழ்க்கை திறனை உயரும். பாவத்தின் மீது தோல்வி வெற்றி எங்கே இருக்கிறது? நாவில தான் இருக்குது. பாவத்திலிருந்து மீறி நமக்கு வெற்றி வேணும்னா எங்கே இருக்குது? நம்முடைய நாவில். இந்த பாவத்தை நம்ம அறிக்கை பண்ணால் நம்ம பாவி ஆயிரும். வெற்றிகரமான வாழ்க்கையை பேசும் பொழுது நம்ம வெற்றிகரமான வாழ்க்கை. எனக்கெல்லாம் அந்த மாதிரி ஒரு அற்புதமான அந்த சத்தியம்லாம் எனக்கு கிடைக்கவே இல்லை. இந்த நாவை பற்றி சில ச கூட்டங்கள்லாம் நான் போனாலும் சில பேருக்கு இப்படி இதெல்லாம் சொல்லவே மாட்டாங்க. சில சபைகளிலே போனாலும் சும்மா அவங்க கமிட்டி மாதிரி அதில் தான் பேசணும் வழியே. ஒரு மனிதனுக்கு என்ன முக்கியம்? நாவை எப்படி பயன்படுத்த வேண்டும், அவன் எப்படி செல்வந்தன் ஆக வேண்டும், அவனுக்குள்ள இருக்கிற யார், அவன் கிறிஸ்துக்குள் எப்படி இருக்கான், இதெல்லாம் சொல்லவே மாட்டாங்க. மற்ற இதை பேசிட்டு அப்படியே முடிச்சிருவாங்க. பிரசங்கம் தான் முடிஞ்சு, அவ்வளோதான். இந்த பற்றி சொல்லவே மாட்டாங்க. ஆனால் நான் நம்ம நாம் நம்மை தேவனோடு நாம் அறியும் அறிய நமக்கு கிடைக்கிறது இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு பாக்கியம். அதைத்தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த நாவை எப்படி நீங்கள் பயன்படுத்த வேண்டும், அதுக்கு தான் சில சத்தியங்களை நாம் வைக்க வேண்டும். புது சிருஷ்டியாக இருக்கிறேன், நான் நீதிமானாக இருக்கிறேன், உலகத்தில் இருக்கிறவனை பார்க்கல் என்னில் இருக்கிற பெரியவர், ஆ பாவத்திலே காட்டிலும் நான் பெரியவன் அப்படின்னு நீங்கள் அந்த ஒவ்வொரு நாளும் நீங்கள் சொல்லணும். நான் பாவத்துக்கு செத்தவன், பாவத்தை காட்டிலும் நான் பெரியவனாக இருக்கிறேன். சில பேர் ஜெபம் பண்ணாலும் ஐயோ நான் ஒன்றுக்கும் அருகதை இல்லாத ஆண்டவரே, நான் எதுக்கும் பா ஒன்றுக்கும் பிரயோஜனமே இல்லை, இப்படிலாம் ஜெபம் பண்ணாங்க. சில ம மற்ற மதத்துக்காரங்களோட ஸ்பீச்சு பா கேளுங்கங்க. ஒரு சில சில நேரங்களில் அவங்கெல்லாம் எப்படி சொல்லுவாங்க, நீ எப்படி எண்ணுகிற, நல்ல எண்ணத்தை எண்ணு, அப்படி எண்ணு, இப்படி எண்ணுலாம் ரொம்ப சொல்லுவாங்க. அந்த பாவி பாவின்னு சொல்றது கூட அந்த மாதிரி சில வசனங்களை நீங்கள் அந்த மாதிரி வார்த்தைகளோட பெட்டர்னு சொல்லலாம் பொழுது. அப்படி அவங்கெல்லாம் ஒரு பாசிட்டிவான வேர்டை கொடுக்குறாங்க. இப்படி இருந்தால் நீ இப்படி பேசும்பொழுது நீ இப்படியே உருவாகிறான்னு. ஆனால் நீங்கள் கிறிஸ்துக்குள்ளுக்கு இந்த அண்ட சராசரியை படைத்தவர், ஆ அவர் வெள்ளியும் பொன்னையும் உடையவர், அவர்கிட்ட இல்லாத ஒன்றுமே இல்லை. அவர்கிட்ட நின்றுட்டு நான் பாவி, எனக்கு ஒன்றும் அருகதை, நான் சரியில்லாத, அவர் பிள்ளையா இருந்துக்கிட்டு நீங்கள் அவர் பிள்ளை ராஜா பிள்ளையா இருந்துக்கிட்டு நான் ஒரு பிச்சைக்காரன் அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அந்த மாதிரி நீங்கள் ஜெபம் பண்ணுறீங்க. ஜெபம் பண்ணுறவங்களுடைய முறையை மாற்றணும். அவர் நமக்கு ராஜாதி ராஜா, அவர் பெரிய ஐஸ்வர்யமும் அண்ட சராசரியும் படைத்தவர்கிட்ட கேட்குது எதுவும் நம்ம கேட்குற முறை தான் த தவறாக இருக்க வெளியே நம்ம எப்படி கேட்கணுன்னே தெரிய மாட்டேங்குது. அதுக்கே ஒரு ஒரு வீடியோ போடணும். பாவத்தை அதான் சொன்ன, பாவத்துக்கு நான் செத்தவன், கர்த் கிறிஸ்துக்குள் நான் பிழைத்திருக்கிறேன். இந்த மாதிரி எண்ணத்தை ஒவ்வொரு நாளும் நீங்கள் சொல்ல வேண்டும். அப்படி சொல்லும்போது தான் வெற்றியான வாழ்க்கையை நீங்கள் அடைவீர்கள். நான் பெரியவன், எனக்கு என் பாவத்தை ஜெயிக்க முடியும், பாவத்தை பார்த்தால் நான் நோன்னு சொல்வேன். நோ, நீங்கள் நீதிமான் இந்த மாதிரி வார்த்தை சொல்லும்பொழுது உங்களுக்கு பாவ உணர்வே வராதுங்க. அதான் மெயின். நீங்கள் சொல்ல சொல்ல பழக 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 பழக. சில பேர்கள் நீங்கள் பாருங்கள், வீடு விட்டு வீடு மாறும்போது கொஞ்ச நாள் அப்படியே அந்த வீடு போகிற கொஞ்சம் இருக்கும். பிறகு நீங்கள் பழகிட்டீங்கன்னு வச்சாங்களா, உங்கள் கால்கள் அழகாக அப்படியே போகும். பார்த்துருக்கீங்களா? பதினெட்டு எட்டு நாள் பத்து நாள் போனோடனே தன்னாலே நம்ம அந்த கால் அந்த இடத்துக்கே போகும். சில பேர் இந்த பைக்லேயும் அப்படி தான், ஒரே ரெகுலராக போயிட்டே இருந்தாங்கன்னா அது பாட்டுக்கு போயிட்டே தான் இருப்போம். அந்த மாதிரி நீங்கள் பழகணும். முதல்ல வார்த்தைக்குள்ளே தேவனுடைய வார்த்தை கொண்டு வரணும். உள்ளுக்குள்ளே கொண்டு வந்தால் தான் அது டெய்லி எடுத்து பேச பேச தான் அது வரும். நான் நீதிமான், கர்த்தருக்குள் நான் பிழைத்திருக்கிறேன், பாவத்துக்கு நான் செத்தவன், இப்படி சில வார்த்தைகளை, சத்தியமான வார்த்தைகளை எடுத்து பேசணும். இல்லை நான் அப்படி அருகதற்றவன் இப்படிலாம் பேசினேன் நீங்கள் அப்படி தான் இருப்பீங்க. நான் பாவத்துக்கு நோன்னு சொல்வேன், என்னால் முடியாது அப்படின்னு உங்களுக்கு வந்தாலும் அதற்கான எது ச உங்களுக்குள்ள அந்த உணர்வுக்குள்ளே அந்த வந்தாலும் அது உங்களை செய்ய விடாது. அந்த அளவுக்கு இந்த நீங்கள் அதை பழகி அந்த வார்த்தைகளை நீங்கள் கொண்டு வரணும். இதை எடுத்து யா இந்த மாதிரி வார்த்தைகளை எனக்கெல்லாம் யாரும் சொல்லி தந்ததே கிடையாது. அந்த மாதிரி வார்த்தைகளை இப்படிலாம் பேசணும், இப்படிலாம் வாழணும். ஆனால் பாவங்கள்ங்கிறது சில பேர்கள் சில காரியங்கள் இதெல்லாம் தெரியாமல் தான் செய்கிறாங்க. கர்த்தருக்குள்ளே நீங்கள் வந்து இதை மாதிரி ஆராய்ந்து நீங்கள் வரும்பொழுது அதெல்லாம் விட்டு விடுபட்டு உங்களுடைய அவயங்களெல்லாம் தேவனுக்கு ஒப்பு, அதான் நீதிக்கு ஒப்பு கொடுங்கள். மின்றி பாவத்துக்கு ஒப்பு கொடுது, இப்போ நீதிக்கு ஒப்பு கொடுங்க, கர்த்தருக்கு என்று ஒப்பு கொடுங்க. ஒப்பு கொடுக்கும் பொழுது என்னுடைய அவயங்கள், என்னுடைய கண்கள், என்னுடைய நாவுகள், என்னுடைய சரீரம் எல்லாம் அவருக்காக நான் ஒப்பு கொடுக்கிறேன். அவர் என்னை இயக்க வேண்டும், அவர் என்னை விரும்புகிறார், நீ இப்படி செய்ய வேண்டும் என்று முதல்ல அவர் விரும்புகிறார். நீங்கள் விரும்புவதோட நீங்கள் இப்படி பேசுங்க, அவர் விரும்புகிறார், அப்படி பேசி பழகுங்க. ஒரு தடவை அவர் பேசி, அவர் என்ன எனக்கு கூட அந்த மாதிரி செய்கிற அவர் விரும்புகிறாரு, நான் இந்த மாதிரி பே பேசணும், நான் இந்த மாதிரி கர்த்தருக்குள்ளே இருக்கணும், நல்லா பைபிள் படித்து நல்லா ஞானமாக இருக்குன்னு முதல்ல அவர் விரும்புகிறான்னு நீங்கள் யோசிங்க. அப்படி விருப்பத்தை அவர் விரும்புகிறார். குழந்தை தகப்பன் எப்படி என் பிள்ளை நல்லா இருக்கணும்னு நான் விரும்புவதாவும் இல்லையா? பிள்ளைக்கே தெரிய மாட்டேங்குது. ஆனால் பிள்ளை ஒரு பிள்ளை அப்படி அந்த பிள்ளை வந்து பிள்ளையானது அப்படி அதை யோசிக்க ஆரம்பிச்சுட்டேன், எங்கள் தகப்பன் அப்படி உணர்றான்னா அந்த பிள்ளையினுடைய வாழ்க்கை மாறும். ஏனென்றால் தகப்பனால் எல்லாம் கொடுக்கிற சக்தி தேவாதி தேவன்கிட்டே இருக்கிறது. அப்படி அவர் விரும்புகிறாருங்க உங்களை, அதை விட்டு விடாதீங்க. மீண்டும் வசனத்தை வாசிக்கிறேன். ரோமர் பதினாறுல இருந்து வாசிக்கிறேன் பாருங்க, நல்லா கவனிச்சுங்க. ரோமர் பதினாறு ஆறு பதினாறு, மரணத்துக்கு ஏதுவான பாவ பாவத்துக்காயிலும் நீதிக்கு ஏதுவான கீழ்ப்படியாதாயிலும் எதற்கு கீழ்ப்படியும் கீழ்ப்படிய உங்கள் அடிமைகளை ஒப்பு கொடு கொடுத்தீர்களே. அதாவது மரணத்துக்கு ஏதான பாவத்துக்கு நீங்கள் நீதிக்கான கீழ்ப்படாததுக்கு ஒப்பு கொடுத்தீங்க, உங்களுடைய சரீரத்தை பாவத்துக்கான ஒப்பு கொடுத்தீங்க, அதற்காக கீழ்ப்படியாத அடிமைகளாய் இருக்கல் என்று அறியீர்களா? முன்பே நீங்கள் பாவத்துக்கு அடிமையாக இருந்தும் இப்பொழுது உங்களுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட உபதேச சட்டத்தை நீங்கள் மனப்பூர்வமாக கீழ்ப்படி கீழ்ப்படிந்ததினாலே தேவனுக்கு ஸ்தோத்திரம். மனப்பூர்வமாக கீழ்ப்படிந்ததினாலே தேவனுக்கு ஸ்தோத்திரம். பாவத்துக்கென்று நீங்கள் விடுதலையாக்கப்பட்டு நீதிக்கு அடிமை ஆடி நீதிக்கு அடிமை அடிமைகளானீர். அதாவது பா இப்போ யாரெல்லாம் நீதிக்கு அடிமையாக இருக்கீங்க? முந்தி பாவத்துக்கு இருந்தீங்க, இப்போ நீதிக்கு அடிமை. ஏன்னா தேவனுக்கு உள்ள வந்து நீங்கள் அதை ஒப்பு கொடுக்க ஆரம்பிச்சிட்டீங்க. ஆ நான் கர்த்தருக்குள்ளே இருந்தேன், முந்தி பாவத்துக்கு இருந்தேன், இப்போ நீதிக்கு ஒப்பு கொடுக்கு, நீதிக்கு அடிமையாக ஒப் அடிமைகளானீர். உங்கள் மாம்ச பலவீனத்தில் மித்தம் மனுஷர் பேசுகிற பிரகாரம் பேசுகிறேன். அதாவது மாம்ச பலவீனம் அப்படின்னா, அதாவது அதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, மாம்ச பலன்னா சில நம்ம அந்த மாதிரி மாம்ச பலன்னு சொல்லலை. நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ பண்ணால் நான் மாம்ச பலனுங்க அதனால தான் நான் பாவம் செஞ்சேன் அப்படி இல்லை. நீங்கள் எப்படி எண்ணீர்கள் அதன் அதன் நிமித்தமாகத்தான் சொல்கிறேன். அதை நீங்கள் எந்த எண்ணத்தை நீங்கள் அதை எண்ணத்தை சொல்ல, அதற்கு என்ன அர்த்தம்? நான் தான் செய்ய வேண்டும் எல்லா காரியத்துக்கும். அந்த அதுக்கு அர்த்தம் என்ன? நான் தான் அந்த செய் செயலை செய்ய வேண்டும். முன்பு நான் பாவத்துக்கு எண்ணினேன், அதை பற்றி பேசினேன். இப்பொழுது நான் பாவத்துக்கு செத்தவனாக இருக்கிறேன். அதாவது அப்படி பேச வேண்டும். நான் பாவத்துக்கு இப்போ அந்த வார்த்தை பேச செத்தவனாக இருக்கிறேன்னு பேச வேண்டும். ஒப்பு கொடுக்க முந்தி ஒப்பு கொடுக்க மாட்டேன்னு நீங்கள் இப்போ ஒப்பு கொடுக்க முடியாது, அந்த காரியத்தில் நான் ஒப்பு கொடுக்க மாட்டேன் என்று நீங்கள் சொல்ல வேண்டும். இந்த மாதிரி அந்த கா அந்த அந்த மாதிரி சில பேர்கள் பாவம் செய்கிறதுக்கு செய்வதற்கு என்ன செய்ய நான் என்னால் முடியல அப்படின்னு சொல்ல, அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அவங்களால முடியாது என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். அதனால தான் அது முடியல. முடியும் என்று என்னைக்கு எண்ணுகிறார்களோ அன்னைக்கு தான் அது முடியும். உங்கள் மாம்ச பலவீனத்திலும் மித்தம் மனுஷர்கள் பேசுகிற பிரகாரம் பேசுகிறேன். அக்கிரமத்தை நடப்பிக்கும்படி முன்பே நீங்கள் உங்கள் அவயங்களை அசுத்தத்திற்கும் அக்கிரமத்துக்கும் அடிமைகளாக ஒப்பு கொடுத்து போல இப்பொழுது பரிசுத்தத்தை நடப்பிக்கும்படி உங்கள் அவயங்களை நீதிக்கு அடிமைகளாக ஒப்பு கொடுங்கள். மிந்தி எப்படி பாவத்துக்கு ஒப்பு கொடுத்தீங்க, அதே போல இப்போ நீதிக்கு ஒப்பு கொடுங்க அப்படி அதே டைரக்ஷன். மிந்தி எப்படி பாவத்துக்கு ஒப்பு கொடுத்தீங்க? முன்பு நான் பா முன்பு நான் பாவத்தை எண்ணினேன், அதை பற்றி நான் பேசினேன், இப்பொழுது நான் அதை பற்றி பேச மாட்டேன் அப்படின்னு நீங்கள் சொல்லணும். அதுக்கு நோ சொல்லணும். பாவத்தை பார்த்து மாட்டேன் என்று சொல்ல அதிகாரம் எனக்கு உண்டு, எனக்குள் இருப்பவர் பெரியவர். இந்த பாவத்தை நீங்கள் எப்படி மேற்கொள்ளுங்க பாருங்க.
நான் நல்ல எண்ணங்களை நல்ல எண்ணங்களை கற்றுக்கொண்டு நான் பேச வேண்டும், அவைகள் ஆரம்பிக்க வேண்டும். முன்பு எப்படி பாவம் செய்தீர்களோ அதை நிறுத்திவிட்டு நான் இப்போ கிறிஸ்துக்குள் இருக்கிறேன் என்ற வார்த்தை எண்ண வேண்டும். சில பேர் என்ன நினைக்கிறாங்க, வெற்றி தானாக வரும், அதுக்கான ஜெபம் பண்ணியிருக்கிறேன் ஐயா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வெற்றி தேவனுக்கென்று ஜெபம் பண்ணியிருக்கேன் அது தன்னால் வரும் அப்படின்லாம் கிடையாது. என் நீங்கள் தான் அதற்கு முடிவெடுக்க வேண்டும். அதான் தான் எண்ணங்களை தேவன் சொல்லுகிறார். அந்த வார்த்தையை எடுத்து நீங்கள் ஜெபம் பண்ணுறது ஒரு விதத்தில் ஓகே தான். ஆனால் சில வெற்றிகரமான வெற்றியான என்று ஜெபிக்க ஜெபிச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வெற்றிக்காரங்க ஜெபிச்சிருக்கிறேன் பார்க்கலாம் அப்படின்னு. அது ரைட்டு ஒரு விதமான அதுனா. ஆனால் நீங்கள் தான் அதற்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். தேவனுடைய இந்த சரீரத்தை நீங்கள் ஒப்பு கொடுக்க வேண்டும். எப்படி இந்த ஆவி ஆத்மா சரீரத்தை நீங்கள் எப்படி ப பழையதில் எப்படி செஞ்சீங்க? இப்போ ஒரு ஒருத்தர் குடிக்கிறாருன்னு வச்சாங்களா, அவர் காலையில் எந்திரிச்சு ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொல்லுவார், நான் போகிறேன்ப்பா வேலைக்கு போகிறேன், காலையில் வந்த உடனே சாயங்காலம் வந்த உடனே நம்ம வச்சுக்கிடுவோம் அப்படின்னு. அவர் எல்லாம் ரெடி பண்ணிட்டார். ஆவி ஆத்மா சரீரம் எல்லாம் ஒப்பு கொடுத்துட்டாரு. கரெக்டாக வந்துடுவேன். இவனும் சொல்லுவான், நீ வாங்கிட்டு வரலாம், நான் வாங்கிட்டு வந்துடுறேன், அஞ்சு ஆறு மணிக்கு கரெக்டாக வந்துரு அப்படின்னு எல்லாம் செட் பண்ணிடுவாங்க. செட் பண்ணிவிட்டு வந்துடுவாங்க. ஆனால் அந்த மாதிரி ஆட்களை பார்த்தீங்கன்னா ஒரு டாக்டர் அப்பாயின்மெண்ட்டுக்குன்னா கரெக்டாக போக மாட்டாங்க, ஒரு மீட்டிங் கரெக்டாக போக மாட்டாங்க, எந்த ஒரு காரியத்துக்கும் ஒரு கல்யாண வீட்டுக்குனாலும் கரெக்டாக போக மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி விஷயத்துக்கு கரெக்டாக அஞ் ஆறு மணின்னு அஞ்சு முக்கால் என்னப்பா நீ வரலையே அப்படின்னு. அந்த மாதிரி அவங்க சரீரத்தை அப்படியே முழுமையாக ஒப்பு கொடுத்துருவாங்க. ஆவி ஆத்மா சரீரம் எல்லாம் ஒப்பு கொடுத்த மாதிரி அந்த பாவ செயல் பாருங்க எப்படி ஒப்பு கொடுங்க. ஆனால் அதே அந்த அதைத்தான் தேவன் அதைத்தான் தேவன் சொல்லுகிறார். உங் உங்கள் பத்தொன்பது, உங்கள் மாம்ச பலவீனத்தின் நிமித்தம் மனுஷர் பேசுகிற பிரகாரம் பேசுகிறேன். அக்கிரமத்தை நடப்பிக்கும்படி முன்பே நீங்கள் உங்கள் அவயங்களை அக்கிரமத்துக்கு உங்கள் அசு அசுத்தத்திற்கும் அக்கிரமத்திற்கும் அடிமைகளாக ஒப்புக் கொடுத்தது போல இப்பொழுது பரிசுத்தமானதை நடப்பிக்கும்படி உங்கள் அவயங்களை நீதிக்கு அடிமைகளாக ஒப்பு கொடுங்கள். மிந்தி எப்படி ஒப்பு கொடுத்தீங்க அவயங்களை, அதே டைரக்ஷன் தான் இப்போ எப்படி ஒப்பு கொடுக்கணும்? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், காலையில் நாளைக்கு காலையில் சாயங்காலம் ஆறு மணிக்கு கூட்டம் இருக்குது வந்துருப்பா அப்படின்னு சொல்லணும். வந்துரு, சீக்கிரம் வந்துரு, ரெடி ஆயிரு, நம்ம போகணும், வண்டிக்கு பெட்ரோல் போட்டுக்கு ரெடி பண்ணிடு, துணி இஸ்திரி பண்ணிடு, கரெக்டாக ஆறு மணிக்குள்ளே போய் சேர்ந்துருவோம், நீனும் வா உன் ஃப்ரெண்ட்ஷிட்ட வா அப்படின்னு. இப்போ என்ன சொல்லணும்? முந்தி பாவத்துக்கு எப்படி ஒப்பு கொடுத்தீங்களோ அதே போல் இப்பொழுது நீங்கள் நீதி கண்டு ஒப்பு கொடுக்கணும். அதே டைரக்ஷன் தான். எப்படி நீங்கள் அப்படி முந்தி எதே மாதிரி செஞ்சீங்களோ அதே போல் இப்போ இந்த டைரக்ஷனில் மாறணும். இப்படி சொல்லணும், நான் கா சீக்கிரம் வந்திருப்பா, எந்த இதில் இந்த மழையோ இது இது வந்தாலும் சரி தான், வெயிலோ வந்தாலும் சீக்கிரம் வந்துரு, நானும் சீக்கிரம் ஆறு மணிக்குள்ளே வந்துடுவேன், எட்டு மணிக்கு க கோயில்னா ஏழு மணிக்குள்ளே நான் ஏழு ஏழரைக்குள்ளே நான் வந்துடுவேன் அப்படின்னு நீங்கள் ஒப்பு கொடுக்கும் ஒப்பு கொடுக்கணும். இதுதான் நீதிக்கென்று பிழைத்திருக்கு. மறு அந்த கீழே வசனம், பாவத்துக்கு நீங்கள் அடிமையாக இருந்த காலத்தில் நீதிக்கு நீ நீக்கலா நீக்க நீக்கலானீர்கள் இருந்தீர்கள், நீங்களா இருந்தீ இப்பொழுது உங்களுக்கு வெட்கப்பட தோன்றுகிற காரியங்களினாலே அக்காலத்திலே உங்களுக்கு என்ன பலன் கிடைத்தது? அவைகளின் முடிவிலே மரணம். அதாவது அந்த நீங்கள் ஏற்கனவே முந்தி செஞ்ச அந்த காரியத்தில் மூலமாக மரணம் கிடைச்சி, இப்பொழுது நீங்கள் பாவத்துக்கு விடுதலாக்கப்பட்டு தேவனுக்கு அடிமைகளாய் அடிமை அடிமைகளாதினால் பாவ பா பரிசுத்தத்தினால் உங்களுக்கு கிடைக்கும் பலன் முடிவோ நித்திய ஜீவன். ஹல்லேலூயா. மிந்தி பாவத்துக்கு ஒப்பு கொடுத்தீங்க, அது அதன் முடிவு என்னது? மரணம். ஆனால் நீதிக்கென்று ஒப்பு கொடுத்த உங்கள் சரீரத்தை, நாவை, எல்லா சரீரத்தை அங்கே அங்கே எல்லாத்தையும் ஒப்பு கொடுத்ததுனால் உங்களுக்கு இப்போ என்ன கிடைக்கிறது? தெளிவாக சொல்லுவேன், நித்திய ஜீவன். பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய கிருபோ கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் உண்டான நித்திய ஜீவன். மிந்தி நான் சொன்னதெல்லாம் பாவத்துக்கு நீங்கள் எப்படி ஒப்பு கொடுத்தீங்களோ அதே டைரக்ஷனில் இப்போ திரும்பிட்டு நீதிக்கென்று ஒப்பு கொடுக்கும் பொழுது உங்களுடைய சரீரங்கள் எல்லாம் தேவனுக்கு ஒப்பு கொடுக்கும் நித்திய ஜீவனை நீங்கள் அடைவீங்கள். நித்திய ஜீவன். முந்தி மரணம் இருந்தது, இப்பொழுது நீங்கள் புரிந்து கொண்டீங்க, நான் கிறிஸ்துக்குள் யார், அவர் என்னை எப்படி உண்டு பண்ணியிருக்கிறார், அவர் எனக்குள்ளே யார் இருக்கிறார், என் தகப்பன் எப்படிப்பட்டவர், அண்ட சராசரியை படைத்தவர், அவருக்கு இல்லாத ஒன்றுமில்லை, நான் கேட்டு அவர் இல்லை என்று சொல்லாதவர், அந்த அளவுக்கு அவர் எனக்குள்ளே இருக்கிறார். இந்த மாதிரி ஒரு உணர்வை நீங்கள் பற்றி கொள்ளும் பொழுது நீதிக்கென்று உங்களுடைய சரீரத்தை ஒப்பு கொடுத்து விடுவீர்கள். அதான் அதில் ஒரு அந்த அதில் தான் அதான் தேவன் சொல்லுகிறார், இந்த மாதிரி காரியத்துக்கு நீங்கள் ஒப்பு கொடுக்கும் பொழுது உங்கள் நித்திய ஜீவன் உங்களுக்கு கிடைக்கும். பாவம் செய்வது மனிதன் தனியாக செய்வதில்லை. இதெல்லாம் ஒரு சில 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 காரியங்கள் எப்படி தெரியுமா, சில பேர்கள் பாவம் செய்கிறதுக்குன்னே ஒரு குரூப் வச்சுருப்பாங்க. பார்த்தாங்க, சாயங்கால நேரத்தில் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டுட்டு ஏய் வா அப்படி பேசி அவங்க அந்த கெட்டதை பேசி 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 இவன் மட்டும் இல்லை அவனுக்கு பிடிக்காது, ஆனால் இவன் அவனை பேச வச்சிருவான். சில பேர் பைக் வாங்கி கொடுத்தாலே போதும், அவன் என்ன இதெல்லாம் செய்யணும், தப்பு செய்யணும், வாங்கணும், இப்படிலாம் சில பேர்கள் பேச நீதிக்கென்று பேச அதற்கு நாம் அந்த மாதிரி ஒரு கம்பெனி இருக்கும், அவதூறமாக பேசி இந்த மாதிரி அந்த பாவத்துக்குன்னு பேசுகிற கோஷ்டிகளை விட்டுட்டு நீதிக்கென்று ஒரு கோஷ்டிகள் இருக்கும்ல, அந்த கோஷ்டிகளை பிடிக்கணும். அவர்கள் கர்த்தருக்குள்ளே எப்படி பேசுகிறாங்க, கர்த்தரை எப்படி நேசிக்கிறாங்க, கோயிலுக்கு சரியாக வர்றவங்கள, அந்த மாதிரி ஆட்களை நீங்கள் பழக்கம் பண்ணும் பொழுது இது உங்களுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கும். இதன் மூலமாக உங்களுடைய சரீரம் எல்லாமே பலப்படும். அதான் கர்த்தருக்குள் கர்த்தருடைய வார்த்தையிலே உங்களுடைய இதயத்தை எப்படி பலப்படுத்துவது என்று இந்த மாதிரி வார்த்தைகளை கேட்கும்போது உங்களுடைய இருதயம் நன்றாக பலப்படும். ஏனென்றால் அவர் சொல்லுகிறார், உங்களுடைய சரீரத்தை பாவத்துக்கு ஒப்புடுதல், இப்பொழுது நித்திய ஜீவனுக்கென்று ஒப்பு கொடுங்கள். தேவனுக்கு ஒப்பு கொடுக்கும்போது என்ன ஆகும்? நித்திய ஜீவன், அதாவது சரீரம் எல்லாம் ஒப்பு கொடுக்கும். இந்த நாவையும் கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்கும்போது என்ன, நான் பேசுகிற பிரகாரம் இல்லை, தேவன் சொல்லுகிற அந்த வார்த்தையை எடுத்து நான் பேச போகிறேன். அந்த மாதிரி நீங்கள் பேசும்பொழுது உங்களுடைய நாவிலிருந்து என்ன கிடைக்கும்? ஜீவன் கிடைக்கும், அழிவு இருக்காது. அதான் தேவன் சொல்லுகிற அந்த மாதிரி வார்த்தைகளை நீங்கள் கற்றுக்கொள்ளும் பொழுது உங்களுடைய மனம் இன்னும் பலப்படும். ஆகையால் நாம் தொடர்ந்து கற்றுக்கொள்வோம் கர்த்தருடைய வார்த்தையில் நம்முடைய இருதயத்தை எப்படி பலப்படுத்துவது என்று. ஆகையால் இந்த வார்த்தையை நீங்கள் தொடர்ந்து கேளுங்கள், மற்றவர்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு தடவை இல்லைன்னா ரெண்டு தடவை போட்டு கேளுங்க, அப்படின்னா தான் அது புரியும். அதாவது இந்த பாவத்தை எப்படி நம்ம விலக்கி நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய அதற்காக நீதிக்காக நம்முடைய சரீரத்தை ஏன் ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று நமக்கு அது உங்களுக்கு புரியும். தொடர்ந்து கேட்க கேட்க தான் அது புரியும். ஆகையால் தொடர்ந்து நாம் கற்றுக்கொள்வோம். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.